ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் பனிரெண்டு ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க இந்த நட்சத்திரத்தை. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு ஏழு விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் ரெண்டு மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் பத்தொன்பதாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த ரெண்டு மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா அது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. மிதுன ராசியில பிறந்தா உங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? பயங்கரமான புத்திசாலி குணம் உடையவர்கள் மிதுன ராசியை சொல்றாங்க. ஏன்னா இது மூணாவது ராசினால தகவல் தொடர்பு. இந்த ராசி எழுத்து கடிதம் தகவல் தொடர்புக்கு ரொம்ப உகந்த ராசிக்கிறாங்க. அப்ப மிதுன ராசியில பிறந்தா நல்ல ஒரு புத்திசாலி குணம் கண்டிப்பா மிதுனத்துக்கிட்ட இருக்கணும். அறிவு சிந்தனை அதிகமா இருக்கணும் இந்த ராசி கிட்ட. இவங்களுடைய சிந்தனை அறிவு இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி நல்லா சிந்திச்சு செயல்பாடு பேசக்கூடிய நபர்கள் மிதுன ராசி என்பர்கள். இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப தன்மானத்தை பார்ப்பாங்க. ஒரு தைரிய குணமும் தன்மானமும் நிறைய இருக்கட்டும். ஒரு பத்து பேர்கிட்ட பழகக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கட்டும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமாக மைண்டை யூஸ் பண்ணி சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் தான் மிதுன ராசிக்காரங்க. எனி டைம் பாருங்க, மொபைல்லாம் பயங்கரமா வேலை பார்ப்பாங்க. இன்டர்நெட் சம்பந்தமா, மொபைல் சம்பந்தப்பட்ட கடைகள் எல்லாமே பாருங்க. இது எல்லாமே மிதுன ராசி மிதுன லக்னமா அவங்க இருப்பாங்க. அவங்க ஜாதகம் இது பலமா இருக்கும். அப்படியோட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். மிதுன ராசி என்பவர்களுக்கு எல்லாமே ஒரு பொது பலன் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இது பலன் எடுங்க. துல்லியமான பலனை பார்க்கலாம். உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, அந்த கிரகம் எப்படிப்பட்ட இடத்துல யோகமா இருக்குது, உங்களுக்கு அவர் நல்லவரா கெட்டவரா, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுக்க துல்லியமான பலனை பார்க்கலாம். அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல், உயிர் எங்க உங்க விதி ஜாதகம் தான். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொடுப்போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தியை கம்பேர் பண்ணிக்கிட்டு பலனை எடுத்தா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். யாரையுமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, உங்க விதி ஜாதகத்துல திசா புத்தி வரும்போது திசா புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும்.
பெருசா உள்ளதை சிறுசா பரிகாரத்துல குறைக்க முடியும். அதனாலதான் முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், நிறைய ரிஷிமார்கள் நிறைய கோவிலை கொடுத்தாங்க. இந்த கோவில இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இந்த கிரகத்தை வழிபாடு பண்ணுங்க, பண்ணா நல்லா அனுகூலம்னு சொல்லியிருக்காங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. இப்ப இந்த மிதுன ராசிக்கு என்ன யோகம் வரப்போகுது இந்த மே மாசம் அப்படின்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசி என்பவர்கள் நம்முடைய நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மிதுன ராசிக்கு என்ன யோகம் வரப்போகுது பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுப்போம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்பராசியில உங்களுக்கு பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது மேச ராசியில. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒரு மூன்று கிரக பெயர்ச்சி வருது. சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி நீசத்திலிருந்து பதினோராம் பாவத்துக்கு வர்றார். இங்க வர்றார், பதினோராம் பாவத்துக்கு வர்றார். லாபஸ்தானத்துக்கு அந்த புதன் வர்றார். அடுத்து பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து டைரக்டாக அவர் சொந்த வீட்டுக்கே பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றார். இதான் இந்த மாசத்துடைய கிரக கோள்களுடைய நிலவரம். இந்த மாசம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மாசம் சொல்லி மிதுன ராசிக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டக்கூடிய மாசம் இந்த மாசம் தான். எல்லா பிரச்சனைக்கும் நிறைய ஒரு முடிவு கட்டக்கூடிய மாசம் இந்த மாசம் உங்களுக்கு வருது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீசமாயி வக்ரமா இருந்தார். மிதுன ராசிக்கு நீசமாயி வக்ரமா இருந்தாவே எல்லாமே ஒரு எடுத்த காரியம் ஒரு சக்சஸ் இல்லை. எந்த காரியமுமே ஒரு பெருசா நம்ம சாதிக்க முடியாத அளவுக்கு ஒரு நாற்பது நாட்கள் உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பை கொடுக்கல கிரக அமைப்பு. எது எடுத்தாலும் தடைகள், தாமதங்கள், எதை எடுத்தாலும் தடைகள், தாமதங்கள், வேலைகளை உத்தியோகத்துல தடைகள். மெயினா பாருங்க, உங்களுடைய உடம்பு சுகங்கள், உங்களுடைய சுகஸ்தானம் கெட்டுருச்சு. அப்ப ஏதாச்சும் உடல் தொந்தரவோ இல்ல ஏதாச்சும் ஒரு மருத்துவரை போய் கன்சல்ட் பண்றதோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்க பார்த்திருப்பாங்கன்னு சொல்லி காட்டுது.
ஒண்ணு இவருடைய உடல் கெட்டிருக்கும், இல்லைன்னா இவருடைய தாயுடைய உடலுக்கு உடம்புக்கு ஒரு பலவீனத்தை காட்டியிருக்கும், இல்ல வண்டி வாகனத்துல ஏதாவது செலவை உணர்வு வச்சிருக்கோம், இல்ல வீட்டுல செலவை வச்சிருக்கோம், ஏதோ குடும்பத்துல ஒரு விரைய செலவு நடந்திருக்கு. இது கன்ஃபார்மா மிதுன ராசிக்கு இது உண்டு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்க நீசமான புதன் வந்து யார் ஜாதகத்துல புதன் பலமா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே தசாபதி சரியில்லாதவர்கள்லாம் கண்டிப்பா ஒரு பண விரயங்கள் உண்டு. ஒரு பணத்தை விரயம் பண்றாப்புல ஒரு அமைப்பு இருந்திருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு. எல்லாமே ஒரு தடையை கொண்டாந்து காட்டியிருக்கு. இனிமே எப்படி இருக்கும்? இனிமே அந்த தடைகள் இருக்காது. என்னை பொறுத்தவரை நிறைய தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த மிதுன ராசி. தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா படிப்பு கல்வியும் சரி, வேலை உத்தியோகம் சரி, இல்ல தொழிலும் சரி, பெருசா ஒரு ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துருச்சு மிதுன ராசி. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு முன்னேற்றம் இல்லை. இப்ப பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. இந்த மே மாசம் குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்தாலும் பாருங்க, குருவும் சூரியன் இணைகிறாங்க பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இணைகிறாங்க. அப்ப எதுலயோ ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது. ஏதோ எழுத்து சம்பந்தமா கணித சம்பந்தமா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இது கன்ஃபார்ம். என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, அரசாங்கம் மூலமாக எந்த ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனையோ, இல்ல இடத்துல பிரச்சனையோ, பூமியில பிரச்சனையோ, இல்ல உங்களுடைய சகோதர சகோதரில ஒரு சில பிரச்சனைகளோ ஒரு முடிவுக்கு கண்டிப்பா வரணும். எழுத்து கணித சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வெளி வெளியூர் மூலமாக நல்ல அனுகூலமா காட்டுது. அப்ப எப்படிப்பட்ட வழக்கு இருந்தாலும் சரி, அது எந்த வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்கு ஒரு முடிவு உண்டு இந்த மே மாசத்துல பதினாலாம் தேதிக்கு அப்புறம். இது எல்லாமே உங்களுக்கு கன்ஃபார்மா கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு மிதுன ராசியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு நிறைய ஒரு தடைகள், பணம் பெருசா இன்கம் சேமிக்க முடியலைங்க. ஏதோ ஒரு பணத்தை போய் இன்வாய்ஸ் பண்ணிட்டாரு, அதை எடுக்க முடியல, அதே அந்த பணம் அப்படியே மாட்டிக்கிச்சு, அதை வாங்க முடியல. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த பணம் திருப்பி வரல. எல்லாமே தடையே கொண்டாந்து வச்சுச்சு. ஆனா இனிமே வைக்காது, தடைகள் கிடையாது. தன லாபம் பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். பதினொன்னுல பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, மே மாசம் நான் சொன்ன டேட்டு தான், பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் வருது. ஏன்னா எவ்வளவு ஒரு தடைகளை நீங்க பார்த்துட்டீங்க தெரியுங்களா? உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க. இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. உங்களுக்கு எல்லாமே தேடி வருதா சொல்லல. இன்கம் வருமானம் ஏதாச்சும் ஒரு வருமானத்தை சேமிப்பீங்க. அதுவும் செவ்வாய் பகவானுடைய வீட்டுல போயிருக்காரு. யாரு? புதன் வர்றாரு பத்தாம் தேதிக்கு அப்புறம். அப்ப செவ்வாய்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது மூலமாக வருமானங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கமிஷன் ஏஜென்சி எல்லா யாரெல்லாம் மிதுன ராசிக்கு நிறைய பேர் கமிஷன் வேலை தான் பண்ணுவாங்க. ஒரு பொருளை வாங்கி விற்கிறது பண்றது எல்லாமே கமிஷன் வேலை பண்றக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இயங்க ஆரம்பிச்சிடும். எழுத்து கணிதம் சம்பந்தமா எல்லாமே யோகத்தை கொடுத்துரும். வேலை உத்தியோகத்துல நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்கறேன், நான் வேலையை மாறலாம்னா கண்டிப்பா நீங்க மாறிதான் ஆகணும். ஏன்னா அவர் அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் ஒன்னாம் பாதத்துல இறங்கிடுவாரு கரெக்டா மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம்.
கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், ஒரு ப்ரமோஷன் உங்களுக்கு வருது. ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப தொழிலையோ வேலை உத்தியோகத்திலேயோ ஒரு இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. அதை நல்லபடியா மாத்திக்குங்க. என்னை பொறுத்தவரையும் என்னை பொறுத்தவரையும் மிதுன ராசி இதை மாத்திக்கிறது நல்லது. நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு வெளியூர்ல வெளி கண்ட்ரியில வேலை பார்க்குறீங்க அவங்களுக்கும் நான் சொல்றேன், கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்குது. வெளியூர்ல வேலை பார்க்கணும் அவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாருமே சொல்றேன், கண்டிப்பா பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அரசாங்க வேலை தேடி வருது, பாத்துக்கோங்க. நீங்க அரசாங்க எக்ஸாமை தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா வெளியில வேலை கிடைக்கும். அது நீங்க எந்த சப்ஜெக்ட் எழுதினாலும் சரி உங்களுக்கு கிளிக் ஆகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவிகள் உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் இறங்குறாரு. படிப்பு கல்வி அறிவுக்கு புத்திக்காரகன் முயற்சி ஸ்தான அதிபதி சாரத்துல போகும்போது இங்க படிப்பு கல்வி ஞான அறிவை கொடுத்துருவாரு. அப்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா சூப்பரா கொடுக்குறாரு, பாத்துக்கோங்க. அப்ப என்னைய பொறுத்தவரையும் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி எப்படி இருக்கும், அழகா கொண்டு போவார். நம்ம சொந்தமா வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா வாங்குற யோகம் இருக்கு. உங்களுக்கு கவர்மெண்ட் மூலமாக உதவி கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட் மூலமா உதவி கிடைக்கும்? சூரிய பகவான் பாருங்க, பன்னிரெண்டாம் பாவத்துல போய் இணைகிறார். அவரு கார்த்திகை நட்சத்திரம் சேர்ந்து இருக்கிறார். அப்ப அங்க அனுகூலத்தை கூட இந்த கேது பகவான் பாருங்க, அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம், ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல இருக்காரு. அப்ப இடம் வாங்கியாச்சு, நீங்க வீடு கட்டி தான் ஆகணும். இந்த மே மாசம் தசாபதி நல்லா இருந்தா வீடு கட்டுற யோகம், இது எல்லாமே ஒரு விரைய செலவு பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி பூர்வீக சொத்து பூர்வீக கழகம் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு தடைகள் தாமதங்கள் எல்லாமே இருக்குது. ஆனா நீங்க மனசுக்கு பிடிச்ச பெண்ணை இப்ப திருமணம் பண்ண போறீங்க. வெற்றி ஸ்தான அதிபதியோட சேர்ந்து இந்த சூரியன் இணைகிறார் எப்ப பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அதனால திருமண பேச்சுகள் பேசினா நல்லா கைகூடி வந்து நிறைய அனுகூலமாக வருது வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஜாமீன் கையெழுத்து போறது கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். யாரு? மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா குரு பன்னிரெண்டாம் பாவத்துல வரும்போது இதுல கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள்ட்ட, உங்களுடைய பழக்க வழக்கத்துல, தொழில் பார்க்குற மேல் அதிகாரி கிட்ட, இவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டம் பயணிக்கணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பரான யோகத்தை கூட குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல ரெண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் ரெண்டுமே யோகமா இருக்கு உங்களுக்கு. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த காலகட்டத்துல, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு இனிமே இல்லை, உடல் உபதான் தீர்ந்தா. அதே மாதிரி சொந்தமா நம்ம தொழில் பண்ணணும்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவானே போயிட்டு பதினொன்னு கூடிய வரை பத்தாம் பாதத்துல இருக்காரு. அப்ப தொழில் பண்ணக்கூடிய அனுகிரகம் உங்களுக்கு தைரிய குணம் வந்துடும். ஏன்னா பத்தாம் இடத்து செவ்வாய் இருந்தா தைரியம் கேந்திரத்துல யோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப அங்க யோகத்தை கொடுத்துரும். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபங்கள் இருக்கு. பெருங்கொண்ட பணம் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா கண்டிப்பாக பாருங்க, லாட்ரி யோகம் உங்களுக்கு வருது. அதுக்காண்டி அதை கண்டிப்பா இதை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி கிடைச்சிரும். அப்ப பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே தேடி வருது. உடல் பிரச்சனை இல்லை, இனிமே மருத்துவ சொல்லணும் குறைஞ்சிரும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கட்டும், உத்தியோகமாட்டும் எல்லாமே நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அவருடைய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க. இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீரிட நட்சத்திரம். இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்குங்கிறாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா அந்த தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்கிறாங்க. விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி, நம்ம போட்டி போராட்டம் பண்ணி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட் தானே அவங்கள்ட்ட இருக்கும். இதுலயாச்சும் நம்ம லாபம் பார்க்கமா வருமானம் பார்க்க மாட்டோமாங்கிற எண்ணம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். எதிரி பகை பிரச்சனை எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இதுல நிறைய மருத்துவர் தான், நிறைய பேர் மருத்துவர் காக்கி யூனிஃபார்ம் போடுவாங்க, எலக்ட்ரானிக்கு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே பாருங்க இந்த மிருகசத்துல கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த டைம் எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பத்தாம் பாதத்துல போய் செவ்வாய் ஏறிட்டாருங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வருது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வருது. கேந்திர யோகத்துல போய் செவ்வாய் நிக்கிறாரு. அப்ப மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நேரம் வருது. அந்நியர் பழக்க வழக்கம் நல்லா இருக்குது. வேலை உத்தியோகம் இடமாற்றம் ஒரு தொழில் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை இன்னும் சூப்பரா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாணவ மாணவிகள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவிகள், அரசியல் சம்பந்தமான நிறைய உதவிகள், இது எல்லாமே கிடைக்குது. இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க இந்த டைம் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா பயன்படுத்திங்க. உங்க நட்சத்திர கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து திருவாதிரை, அவங்களுக்கு இதை விட பட்டை கிளப்புவாங்க. செவ்வாய் ராகு சேர்ந்து இணைஞ்சிருச்சுங்க. ராகுனா பெருசா நம்ம சாதிக்கணும், நம்ம பெருசா சாதிக்கணும், நாலு பேர் உலகம் மதிக்கிறப்ப நம்முடைய அந்தஸ்து கௌரவம் இருக்குன்னு சொல்லி சிந்திப்பாங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பயங்கரமா இருக்கும். நீங்க சின்னதா சிந்திக்க மாட்டீங்க, பெருசா சிந்தனை வரும். ஆடம்பர வாழ்க்கையை வாழக்கூடிய நபரே இந்த திருவாதிரை தான். அரசியல்வாதியே திருவாதிரை தான். பழக்க வழக்கமே திருவாதிரை தான். அந்நியருடைய நிறைய பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, நிறைய பிரம்மாண்டமான திங்க் பண்ற குணம், கெப்பாசிட்டி பயங்கரமா உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தை அடையணும்னா அதை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை பயங்கரமா உண்டு உங்கள்கிட்ட. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருவாதிரை பிறந்ததுக்கு எல்லாமே ஒரு பொன்னான நேரமா வருது. நகை, பணம், வீடு, பூமி, இது எல்லாமே வாங்குற யோகம் வருது. வீடு கட்டுற யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா உண்டு. பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு, பாத்துக்கோங்க. இங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை அமையுது, பாத்துக்கோங்க. அதாவது இந்த திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கிற குணம் இருக்கும். இனிமே உங்களுக்கு பாருங்க, ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஒரு விரைய செலவு உங்களுக்கு வருது, இடமாற்றம் ஏதோ ஒரு விஷயத்த மாத்த போறீங்க, தொழிலோ வேலையோ உத்தியோகமோ இல்லை என்ன ஒரு மாற்றங்கள் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நிறைய மேற்கொள்ள போறீங்க. குடும்பத்துல குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியம், சுப செலவு பண்ண போறீங்க.
அதே மாதிரி தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில இடமாற்றம் பண்ண போறீங்க, வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் பண்ண போறீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய தேடி வருது. அந்நியர் பழக்க வழக்கம் பிரம்மாண்டமாக இருக்குது. இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போடுறத கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி எல்லாமே திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய மே மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக.